meen kolambu வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். மிளகு 4 போட போகிறோம். கடுகு, வெந்தயம், மிளகு. meen kolambu அடுப்பில் வச்சா செம்மையாக இருக்கும். அது மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரியுது. தட்டி வச்ச வெங்காயம், பூண்டு நல்லா போட்டு வச்சு நல்லா வதங்கிட்டோம். குழம்பு கொதிக்குது. நல்லா கொதிச்சு சுண்டுட்டோம். அப்புறமா மீன் போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. எண்ணெயும் பாருங்கள் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இனிமே மீன் போட்டுக்கலாம். இது மீனோட முட்டை, விரால் மீன் முட்டை. மீனை போட்டு கிண்டக்கூடாது, லைட்டாக இப்படி அது நல்லா மூழ்கிற அளவுக்கு சரி பண்ணி விட்டால் போதும். ஃபைனலாக ஆவி பறக்க கம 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 கமன்னு நல்ல சுவையான meen kolambu ரெடி. இனிமே சூடான சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். என்ஜாய்.